வணக்கம். நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் தரிசிக்க வேண்டிய கோயில்கள். இரட்டை பிள்ளையார் கோயில் கிரிவலம் ஆரம்பிக்கும் இடம், தேரடி முனீஸ்வரர் கோயில், சக்கரதானீஸ்வரர் கோயில், தேரடி உண்ணாமலை அம்மன் கோயில், இந்திரலிங்கம் கிழக்கு, சிதம்பரேஸ்வரர் கோயில், கற்பக விநாயகர் கோயில், காமாட்சி அம்மன் கோயில், குமரக்கோயில், அக்னி தீர்த்தம், அக்னி தீர்த்த விநாயகர், அக்னிலிங்கம் தென்கிழக்கு, பாண்டவேஸ்வரர் கோயில், பாண்டவர் தீர்த்தம், சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம், காளியம்மன் கோயில், தட்சிணாமூர்த்தி கோயில், ரமணாசிரமம், பாலி தீர்த்தம், மணக்குள விநாயகர் கோயில், யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம், ஆதி பராசக்தி கோயில், சிம்ம தீர்த்தம், யமலிங்கம் தெற்கு, அதிகார நந்தி, செல்வ விநாயகர் கோயில், வீர ஆஞ்சநேயர் கோயில், ராகவேந்திரர் பிருந்தாவனம், வள்ளலார் கோயில், சோன தீர்த்தம், ஜோதி விநாயகர் கோயில், துர்வாசர் கோயில், நிருதிலிங்கம் தென்மேற்கு, மகாசக்தி மாரியம்மன் கோயில், திரு நேர் அண்ணாமலையார் கோயில், நந்திமுக தரிசனம், உண்ணாமுலை அம்மன் கோயில், பழனி ஆண்டவர் கோயில், ராஜராஜேஸ்வரி கோயில், சூரியலிங்கம், வருணலிங்கம் மேற்கு, ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் அடி அண்ணாமலை, குலமணி விநாயகர் கோயில், மாரியம்மன் கோயில், வாயுலிங்கம் வடமேற்கு, கௌதம மகரிஷி ஆசிரமம், குபேர பெருமாள் கோயில், குபேரலிங்கம் வடக்கு, இடுக்கு பிள்ளையார் கோயில், பஞ்சமுக தரிசனம், சீனிவாச பெருமாள் கோயில், பச்சையம்மன் மன்னார்சாமி கோயில், ஈசான்யலிங்கம் வடகிழக்கு, ஈசான்ய தீர்த்தம், ஈசான்ய ஞான தேசிகர் ஜீவசமாதி, அம்மணி அம்மாள் ஜீவசமாதி, அம்மையப்பர் கோயில், வடவீதி சுப்பிரமணியர் கோயில், இரட்டை காளியம்மன் கோயில், ஆதி காமாட்சி அம்மன் கோயில், ஆறுமுக பெருமான் கோயில், துர்க்கை அம்மன் கோயில், பெரிய ஆஞ்சநேயர் கோயில், பவழக்குன்று அர்த்தநாரீஸ்வரர் கோயில், சின்ன ஆஞ்சநேயர் கோயில், அருணை நாயகி கோயில், பூத நாராயண பெருமாள் கோயில், வீரபத்ரர் கோயில். ஓம் நம சிவாய. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.